உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதருடைய கந்தர் அலங்கார பாடலை நாம் அன்றாடம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு இருபத்தி ஐந்தாவது கந்தர் அலங்கார பாடல். பாடலை பார்த்துவிட்டு வரலாம். தண்டாயுதமும் திரிசூலமும் விழ தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழ விடுவேன், செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞானச் சுடர் வடிவால் கண்டாயடா அந்தகா வந்து பார் சற்று என் கைக்கு எட்டவே என்பது அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலிலே அருணகிரிநாதர் என்ன சொல்ல வருகின்றார் என்பதை வரிக்கு வரியான விளக்கமாக பார்க்கலாம். முருக பக்தியில் என்ன செய்ய முடியும்? Murugan ஐ தஞ்சமடைந்த பிறகு Murugan அடியார்கள் என்னவெல்லாம் நினைத்ததை சாதிக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழ விடுவேன். அருணகிரிநாதர் எமனையே எதிர்க்க துணிந்து விட்டார். எமனையே நேருக்கு நேர் வந்து ஒரு கை பார்த்து விடலாம் என்று சொல்லுகின்றார். இந்த உலகத்திலே மனிதர்களிடத்திலே இருக்கக்கூடிய ஒற்றுமையான ஒரு விஷயம் என்னவென்றால் அது அனைவருக்கும் உள்ள மரண பயம்தான். ஏற்கனவே முருக பக்தர்களுக்கு மரண பிரமாதம் இல்லை என்று ஒரு பாடலிலே அருணகிரிநாதர் குறிப்பிட்டு சொன்னார். காலம் நேரம் பார்த்து நம்முடைய கதையை முடிப்பதற்கு என்று ஒரு தனி இலாக்காவே மேல்லோகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் தலைவனாக விளங்கக்கூடியவர் யமதர்மராஜன். அப்படிப்பட்ட அந்த யமனை பார்த்து அறைகூவல் விடுகிறார் அருணகிரிநாதர். அவருடைய கையிலே இருக்கக்கூடிய தண்டாயுதம், அந்த தண்டாயுதத்தையும் திரிசூலத்தையும் கீழே விழுமாறு உன்னை தாக்கி திண்டாட வெட்டி விழவிடுவேன் என்று சொல்லுகின்றார். யமதர்மன் தன்னுடைய கைகளிலே ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய திரிசூலமும் தண்டாயுதமும் இறைவனால் வழங்கப்பட்டவை. அவருடைய கொடூர உருவமும் அந்த கூர்மையான ஆயுதங்களும் பணியாத ஆத்மாக்களை கூட பணிந்து இழுத்து செல்லும் அளவிற்கு உரியதாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த தோற்றத்தையும் கம்பீரமான அந்த ஆயுதங்களையும் அவர் வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆயுதங்கள் கீழே விழுந்து யமதர்மனே திண்டாடுகின்றமாறு உன்னை வெட்டி விழ விடுவேன் என்று அறைகோவல் விடுகிறார் அருணகிரிநாதர். அடுத்த வரியில் என்ன சொல்லுகின்றார் என்று பார்க்கலாமா? செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞானச் சுடர் வடிவாள் கண்டாயடா அந்தகா என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட பயங்கரமான அந்த யமனை கண்டு சிறிது கூட அஞ்சாமல் மரணத்தை பற்றி கவலை கொள்ளாமல் எதிர்க்கிறார் அருணகிரிநாதர். தான் செந்தில்நாதனுடைய அடியவன் என்றும் Murugan அருளால் எனக்கு ஒரு வாள் ஒன்று இருக்கிறது என்றும் சொல்லுகின்றார். கடலலைகளெல்லாம் முருகப்பெருமானுடைய காலை தழுவிக்கொண்டு வணங்கி கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு திருத்தலம் திருச்சீர் அலைவாய் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூர் திருத்தலம். அந்த திருச்செந்தூரிலே செந்தில்நாதன் என்ற திருப்பெயரிலே முருகப்பெருமான் அருள் பாலிக்கின்றார். அப்படிப்பட்ட செந்தில் வேலவனுடைய அடியவன், அந்த செந்தில் வேலவனுடைய முருக பக்தன் நான் என்று அறுதியிட்டு உறுதியாக சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். அவருடைய தொண்டராக இருக்கக்கூடிய என்னிடத்திலே Murugan உடைய அருளால் கிடைத்த ஒரு அவிரோத ஞான சுடர் வடிவால் இருக்கிறது. அது என்ன அவிரோத ஞான சுடர் வடிவால்? விரோத ஞானம் என்றால் எது நல்லது எது கெட்டது என்று பகுத்து பகுத்து அறிந்து அந்த நிலையிலேயே இருந்து விடுவது, அந்த நிலையிலேயே மூழ்கி விடுவது விரோத ஞானம் என்று சொல்லுகின்றார். ஆனால் அவிரோத ஞானம் என்றால் தெளிவு பெற்ற குருமார்களிடமிருந்து பெறுவது. Murugan ஏ குருவாக வந்து அருணகிரிநாதருக்கு உபதேசம் செய்தார் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கின்ற போது அருணகிரிநாதர் வைத்திருக்கக்கூடிய வாள் எப்படிப்பட்டது என்றால் அவிரோத ஞானத்தின் ரூபமாக விளங்கக்கூடிய ஒளி பொருந்திய அழகான வாள், வடிவாள் என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட அந்த வாள் இருக்கிறதே, அந்த வாளை வைத்து உன்னை வெட்டி விழ விடுவேன். அந்த வாளை பார்த்தாயடா அந்தகா என்று கேட்கின்றார். யமனுக்கு அந்தகன் என்ற பெயர் இருக்கிறது. அந்தகா, என்னுடைய கையிலே இருக்கக்கூடிய வாளை பார்த்தாயா? செந்தில் வேலனுடைய தொண்டனாகிய என்னிடத்தில் இருக்கக்கூடிய வாள் அவனுடைய அருள் பெற்றது என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட வாளை நான் வைத்திருக்கிறேன், என்னை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, வந்து பார், சற்று என் கைக்கு எட்டவே என்று சொல்லுகின்றார். உனக்கு தைரியம் இருந்தால் நேருக்கு நேர் வந்து பார், முடிந்தால் என் கைக்கு எட்டும் தூரத்தில் வந்து நில் என்று எச்சரிக்கையாக அறைகூவல் விடுகிறார் அருணகிரிநாதர். தன்னை Murugan அடியார் என்று சொல்லிக் கொள்வதில் எத்தனை ஆர்வம், எத்தனை வீரம், எத்தனை நம்பிக்கை, எத்தனை பக்தி. செந்தில் வேலனுடைய தொண்டன் நான் என்று நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு எதிர்த்து நிற்கிறார் யமனை அருணகிரிநாதர். எதற்காக? நம் போன்ற எளியவர்களுக்கு ஏற்படும் யமபயம் நீங்க Murugan இன் கழலடிகளை பணிந்து யமபயமின்றி இறுதி காலத்தில் யமதூதர்கள் எட்டி நிற்குமாறு வேலும் மயிலும் நமக்கு என்றும் துணையாக வந்து நின்று அழைத்துச் செல்லும் என்பதை அருணகிரிநாதர் இங்கே திட்டவட்டமாக தெளிவாக சொல்லுகின்றார்.
எமனையே எதிர்க்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கும்? முருக பக்தர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். முருக பக்தர்கள் எமனையே எதிர்த்து போராடக்கூடிய அளவிற்கான ஆற்றலை Murugan வழங்குவான். ஆகவே முருக பக்தர்களை யமதூதர்கள் வந்து அழைத்து செல்ல மாட்டார்கள். வேலும் மயிலும் அவர்களுக்கு என்றைக்கும் காவலாக வரும். ஆகவே யம பயம் நீங்க வேண்டும், மரண பயம் நீங்க வேண்டும், அந்த அச்சம் நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் முருகப்பெருமானுடைய திருவடிகளை பணிந்து அவனுடைய அன்புக்கும் அருளுக்கும் பாத்திரமாகி யம பயம் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய எதிரிகளுடைய பயமும் விலகுவதற்கு இந்த பாடலை அன்றாடம் பாராயணம் செய்து Murugan உடைய முழு அருளையும் பெற்று உய்யலாம். மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.